மேசராசி அம்பல இன்னைக்கு வீடு மனை அதெல்லாம் வாங்குறதுக்கான வந்து எனக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு உள்ள நிறம் நீல நிறம். நன்றி. ரிஷபராசி அம்பல இன்னைக்கு வண்டி வாங்கணும். அதில் வந்து மெயின்டெனன்ஸ் வந்து செலவு இருக்கும். ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் உட்காந்துருக்காங்க, நல்ல மெயின்டெனன்ஸ் செலவு தான் வந்து வரும். அதே மட்டும் இது கரெக்டு இது தப்புன்னு சொல்லி நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணி இன்னைக்கு வந்து திடீர் லாபம் இல்லை திடீர் பணம் வரலாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள நேரம் பச்சை நிறம். மிதுன ராசி அம்பல இன்னைக்கு பெரிய பதவி வந்து உங்களை தேடி வரும். நீங்கள் வேலையில் இருந்தீங்கன்னா அடுத்த அடுத்த லெவலுக்கு போவீங்க. அதே மட்டும் இந்தியன் அட்டன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இன்னைக்குள்ள நிறம் கிரே நிறம். கடகராசி நண்பர்களே இன்னைக்கு அற்புதமான நாள். நீங்கள் எலக்ட்ரிசிட்டி இல்லைன்னா வந்து வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நாள் நல்லா இருக்கும். அதை மட்டும் விவசாயம் தான் வந்து நாள் நல்லா இருக்கும். வேலை இல்லாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வேலை கிடைக்கும். இன்றைக்கி அற்புதமான நாள். இன்னைக்குள்ள நிறம் சிவப்பு. சிம்ம ராசி முறை இன்னைக்கு நீங்கள் வெளிநாடு இல்லை வெளியூர் எல்லாம் போயிட்டு வருவீங்க. இப்போ ஒரு ஏதோ ஆராய்ச்சி பண்ணிட்டு அதில் ஒரு வெற்றி, அதில் வந்து பெரிய சக்ஸஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி முறையில் இன்னைக்கு தீ மூலமாக உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மட்டும் ஹீட்டு பிரச்சனை, அடி வயிறு வலிக்கிறது, எரிகிறது, அது எல்லாமே ஹீட்டு பிரச்சனை. அதனால உடம்பு கூலிங்காக வச்சுக்கோங்க. இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு. துலாம் ராசி நம்ம இன்னைக்கு எப்படின்னா உங்கள் வாழ்க்கை துணை மூலயமா உங்களுக்கு பெரிய வெற்றி. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டீங்கன்னா வெற்றி கிடைக்கும். அற்புதமான நாள் இன்னைக்கு. இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி நம்மள நீங்கள் புது வீடு இல்லை பழைய வீடு அதெல்லாம் வாங்கி விற்கிறதுக்கான அந்த வாய்ப்பு இருக்குது. அதோட ப்ராஜெக்ட் எல்லாம் பண்ணுவீங்க. இன்னைக்குள்ள நிறம் வெள்ளை நிறம். நன்றி. ராசி எம்எல்ஏ இன்னைக்கு சந்தோஷமான விஷயம் வந்து அதிகமாக நடக்கும். வீடு நீங்கள் கட்டியிருந்தீங்கன்னா இன்னும் கட்டி முடிஞ்சிருவீங்க. அடுத்து நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதில் வந்து நீங்கள் தான் பெஸ்ட்டாக பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அவார்ட்லாம் கொடுப்பாங்க. இன்னைக்குள்ள நிறம் இளஞ்சிவப்பு நிறம். மகராசி நம்மள நீங்கள் இப்போ வண்டி வாகனம் விற்கிறது இல்லை நிலம் வாங்கி விற்கிறது அதெல்லாம் விற்கலாம், உங்களுக்கு லாபம் இருக்கும். அதை விட தாயார் வந்து இன்னைக்கு கொஞ்சம் அந்தஸ்டாக இருப்பாங்க. உங்கள்கிட்ட எதா இருந்தாலும் நேருக்கு நேர் பேசுவாங்க. இன்னைக்குள்ள நேரம் இந்த ராசி எம்எல்ஏ இன்னைக்கு தொழில் ரீதியாக இல்லை வேலை ரீதியாக இருக்கிற ப்ரெஷர் டென்ஷன் எல்லாம் கம்மியாயிரும். இன்னிலேருந்து வேலுவாக இருக்கும். எல்லாமே வந்து அந்த தான் நடக்கும். இன்னைக்குள்ள நேரம் கருப்பு நிறம். மீன ராசி நண்பர்களே இன்னைக்கு காசு போகணும் அதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். அதை மட்டும் அந்த வழக்கு வன்பு தும்பு அதெல்லாம் இன்னைக்கு வந்து வரதுக்கான வந்து கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் பேச்சு திறமை இன்னைக்கு கடுமையாக இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் நீல நிறம். நன்றி.